ඒගොල්ලන්ට උද්ඝෝෂණය කරන්න කියන්නේ අපිට මේ නිදහසේ යන්න දීලා නේද? වැඩෙන් අපි අපහසුතාවයට.
හැමදාම මේගොල්ලන්ට පඩිය හොඳ නැද්ද? පඩිය හොඳට තියෙනවා මේගොල්ලන්ට. ඒ හින්දා මේගොල්ලෝ වැඩ කරන්න දෙන්න එපා. අයින් කරන්න. ඒ ටෙක්නොලොජි ඔක්කොම ඇවිල්ලා තියෙනවා. ඒ මිනිස්සුන්ට වැඩ කරන්න බැරිද? හැමදාම ඊයේ ඉඳලා බලන්න. අපි දවස පඩිය හොයන කට්ටිය. මේක ඔව් ඊයේත් එහෙම අදත් එහෙම මොකද්ද මේක වෙන්නේ?
ඊයේත් එහෙමයි නේ.
ගහලා එලවන්න මේගොල්ලෝව.
අප්පකට යන හරියනවනේ.
එයි පොලිසියට පණ කොන්ද පණ නැද්ද? ගහලා එලවන්න. මොකද මේගොල්ලෝ නැත්තම් එයි අපි ජීවත් වෙන්න බැරිද? මේගොල්ලෝ නැත්තම් කට්ටිය ජීවත් වෙන්නේ නැද්ද? ඈ ගහලා එලවන්න පොලිසියට කියලා ගහලා එලවන්න. හැමදාම මෙහෙමයි. මේ ආණ්ඩුව පරණින්න හම්බෙන්නේ නැහැ. ආණ්ඩුව හොඳටම ඉන්නවා. ඔයගොල්ලෝ කන්න වැඩ කෝඩ චුන් දාන්න එපා. C B එකට තියෙන කියන්නම් අපි. හරිද? ඒ හින්දා C B ඔව් අපි අපි කන්නේ නැද්ද?
තරහා ගියත් හොඳ නමනේ.
උඹලා මෙහෙම ඉන්නවා අපි කන්නේ නැද්ද? අයින් වෙන්න නැත්තම් මිනිස්සු ගහලා එලවයි ඔයගොල්ලෝ. මතක තියාගන්න ඕව.
මග බේරලා ගියා සල්ලිත් දෙන්නේ නැතුව. මොනා කරන්නේ?
ඒගොල්ලෝ ඒගොල්ලෝ බේරගන්න එපා නේ මිනිසුන්ට කරදර නොකර.
ඔය අපේ සල්ලි අපිට නෑනේ. හරි හරි දෙයියන්ගේ පිටේ මොනා කරන්නද බලමු.
මොකද කියන්න තියෙන්නේ මේගොල්ලන්ට?
ඔය ආණ්ඩුවෙන් තමයි මොනාරි කරන්න ඕනේ. තුනෙන් දෙකේ බල දීලානේ තියෙන්නේ. මොනාරි කෙරුවා නම් හරි වහලා දාලා.
ඕනේ ගහලා එලවන්න ඕනේද?
ඔව්. වහලා එලවන්න තමයි ඕනේ අනිවාර්යයෙන්.
ඔක තරහා ගිහිල්ලා වගේ.
තරහා ගියාම පොඩි ඉස්කෝලේ පොඩි එක්කෙනාගේ ඉස්කෝලේ තියෙනවානේ. බලන්නකෝ මොනවා කරලා තියෙනව බලන්නකෝ.
යන්න දෙයක් නෑ නේ.
අඬනවානේ ඔක්කොමල්ලා.
ඇයි?
එයි ළමයිලා පොඩි වයසනේ. එහෙම කරන්නත් හොඳ නෑනේ මේගොල්ලෝ.
වෙලාවේ හැටියට ඇත්තටම නොකළ යුතු දෙයක් මං නම් කියන්නේ. බලන්න මිනිස්සු අමාරුවේ අර මේ ලෙඩ්ඩු ආ ඒක නිසා මම නම් කියන්නේ පොඩ්ඩක් කරාට කමක් නෑ පාරෙන් අයින් වෙලා ආ මිනිස්සුන්ට මාර්ගෙ පොඩ්ඩක් යන්න ඉඩ හදලා ඒ විදිහට කරා නම් ප්‍රශ්නයක් නෑ මේක.
குறிப்பாக இலங்கையில மிக முக்கியமாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாக மாறியிருப்பது மின்சார சபை ஊழியர்களுடைய பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. மின்சார சபை மறுசீரமைப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தொடர்ச்சியாக காலாகாலமாக பேசப்பட்டு வருகின்றது. மின்சார சபை நட்டத்திலேயே இயங்கி வருகின்றது. எனவே இந்த புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நட்டத்தில் இயங்கக்கூடிய எந்த ஒரு அரசு நிறுவனமாக இருந்தாலும் பரவாயில்லை, அதை எந்த விதமான கேள்விக்கு உட்படுத்தாமல் மூடிவிடுங்கள் என்பதாகத்தான் இந்த அரசாங்கத்தினுடைய அந்த தாரக மந்திரமாக காணப்படுகின்றது. அந்த வகையில வந்து இந்த மின்சார சபை வந்து மூட முடியாது. காரணம் வந்து மக்கள் கட்டாயம் வந்து இந்த மின்சாரத்தை வந்து வழங்கணும், சிறந்த சேவையை வந்து வழங்கணும் என்ற வகையில வந்து அந்த அதாவது நஷ்டமாக இருக்கக்கூடிய இந்த நிறுவனத்தை லாபமாக மாற்றலாம். லாபமாக மாற்றணுமாக இருந்தால் அதற்கேற்றாற்போல் பல க செயற்திட்டங்களை வந்து மேற்கொள்ளும். எனவே அப்படி மேற்கொள்ளக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள்ல சில ஊழியர்கள் வந்து பாதிக்கப்படலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தோராயிரத்தி எண்ணூறு ஊழியர்கள் வந்து இப்பொழுது வந்து கடமையாற்றுகின்றார்கள் வந்து மின்சார சபையில வந்து. எனவே அவர்களை வந்து பனிரெண்டு நிறுவனங்களாக இயங்கக்கூடியவர்களை நான்கு நிறுவனங்களாக ஆக்கி அந்த நான்கு நிறுவனங்களுக்கும் அவர்களை பிரித்து போடுவதுதான் அரசாங்கத்துடைய இப்பொழுது மிக முக்கியமான கோரிக்கையாக காணப்படுகின்றது.
பன்னிரண்டு நிறுவனங்களாக இந்த மின்சார சபை இருக்கும் பொழுது அவருக்கான வாகன செலவு, போக்குவரத்து செலவு, அரசு அந்த அதிகாரிகளுக்கு வழங்கக்கூடிய சம்பளம் என்று சொல்லி பல பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். எனவேதான் அந்த பனிரெண்டை நான்காக்குனா எட்டு மீதமாகிவிடும். எனவே வந்து இதுல இருந்து ஒரு ஒரு குறிப்பாக ஒரு உபாயத்தை வந்து கையாள பாதுகாப்பு உபாயத்தை மேற்கொள்ளலாம் என்பதாக வந்து அரசாங்கத்துடைய கோரிக்கையாக அவருடைய எண்ணமாக காணப்படுகின்றது. ஆனால் அந்த மின்சார சபை ஊழியர்கள் அதற்கெல்லாம் செவி சாய்க்க முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது, எங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொண்டு இப்படியான வேலை திட்டங்களை மேற்கொள்ளாமல் எங்களுக்கு வந்து அதிகமான ஊதியத்தை வழங்கணும், அதே வந்து எங்களுக்கான வசதி வாய்ப்புகளை வழங்கணும் என்பதை வந்து தொடர்ச்சியாக வந்து அவர்கள் வந்து கோரிக்கைகளை வந்து முன்வைத்து வருகின்றார்கள். அந்த வகையில பாத்தீங்கன்னா அந்த இந்த மாதம் குறிப்பாக பதினைந்தாம் தேதி அவர்கள் வந்து ஒரு காலக்கெடு அரசுக்கு வந்து விடுத்திருக்கிறார்கள். பதினேழாம் தேதி அதாவது நாளைய தினத்தோடு எங்களுடைய காலக்கெடு வந்து இரண்டு நாட்கள் முடிவடைகின்றது. அப்படி வந்து எங்களுடைய கோரிக்கைகளை வந்து நீங்க ஏற்றுக்கொண்டு எங்களோட பேச்சுவார்த்தைக்கு வரலன்னு சொன்னால் நாங்கள் வந்து நாடளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய இருபத்தோராயிரத்தி எண்ணூறு எங்களுடைய ஊழியர்களையும் அழைத்துக் கொண்டு கொழும்பு இருக்கக்கூடிய பிரதான அலுவலகம் முன்பாக வந்து நாங்கள் பாரிய போராட்டத்தை நடத்துவோம். இதன் மூலமாக வந்து ஒட்டுமொத்த நாடும் இருளில் மூழ்கும் என்பதாக வந்து ஒரு அபாய எச்சரிக்கை வந்து அரசுக்கு வந்து விடுத்திருக்கிறார்கள். சரி, இதையெல்லாம் வந்து அமைதியாக கேட்டுக்கொண்டு வந்த அரசாங்கம் இப்பொழுது மிக முக்கியமான மிகப்பெரிய ஒரு சாவு மணியை வந்து எடுத்திருக்கின்றது இந்த ஊழியர்களுக்கு. சரி, யாருக்கெல்லாம் வந்து விருப்பம் இல்லையோ, யாருக்கெல்லாம் வந்து வேலை செய்ய முடியாதோ, தயவு செய்து நீங்களாகவே வேலையை விட்டு விலகிக் கொள்ளுங்கள், இல்லைன்னா வேற ஒரு வேலையை வந்து பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக நாங்கள் வந்து ஐம்பது லட்சம் ரூபாய், குறிப்பாக உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு வந்து அவர்களுக்கான சேவை காலத்திற்கு ஏற்றாற்போல் வந்து ஐம்பது லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்குகின்றோம். அதற்கு கீழ் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு வந்து நாங்கள் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வழங்கி உங்களை வந்து வேலையிலிருந்து நீக்கி விடுகின்றோம் என்பதாக வந்து ஒரு அதிரடியான தீர்மானத்தை வந்து அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் கூட அதற்கும் கூட அவர் செவிமடுக்காமல் குறிப்பாக இந்த தீர்மானத்தை அறிவித்து இரண்டு மாத காலங்கள் வந்து கால அவகாசம் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. சரியாக சிந்தித்து தீர்மானத்திற்கு வாருங்கள். அதாவது வேலையே எல்லாம் போகணுமா, பணத்தோடு வீட்டுக்கு போகணுமா என்பதாகத்தான் இப்பொழுது பாத்தீங்கன்னா தான் பிரதி அமைச்சர் வந்து குமார் அவர்கள் வந்து அறிவித்திருக்கின்றார். எனவே இந்த கோரிக்கை வந்து இரண்டு மாதங்களுள்ள பரிசீலனை செய்து அவர் வந்து அரசுக்கு அறிவிக்க வேண்டும். ஆனால் மின்சார சபை என்ன சொல்லி சொல்லி பாத்தீங்கன்னா அந்த அந்த ஊழியர்கள் வந்து குறிப்பாக பதினேழாம் தேதி நாளை தினத்துக்குள் எங்களோடு பேச்சுவார்த்தைக்கு வந்து உங்களுடைய மறுசீரமைப்பை நிறுத்தாவிடின் நாங்கள் இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதியோடு நாங்கள் வேலை செய்ய மாட்டோம், அதற்கு வந்து நாட்டை வந்து இருளில் வந்து மூழ்கடிப்போம் வந்து அப்படின்றத வந்து மிகப்பெரிய ஒரு அபாய எச்சரிக்கையாக வந்து அரசுக்கு விடுத்திருக்கிறார்கள். இதுதான் இப்பொழுது இலங்கையில் மிகப்பெரிய ஒரு பூதாகரமான ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கின்றது. அதாவது மின்சார சபை ஊழியர்களோடு பேச்சுவார்த்தைக்கு போவதா, இல்லைன்னு சொன்னா பன்னிரண்டு நிறுவனங்களாக இருக்கக்கூடியது நான்கு நிறுவனங்களாக மாற்றாமல் அப்படியே விட்டு விடுவதா, இல்லைன்னு சொன்னா வந்து அவர்களை வந்து வேலையிலிருந்து நீங்கி அந்த ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து கொடுக்கிறதா இல்லையா என்பதாக வந்து பாரிய பிரச்சனைகள் வந்து அரசு வந்து சிக்கி இருக்கின்றது. ஆனாலும் கூட திட்டவட்டமாக சொல்லப்பட்ட விஷயம் வந்து யாருக்கும் இங்கே வேலை செய்ய விருப்பம் இல்லாவிட்டால் நீங்கள் சென்று விடலாம் என்பதாக. எனவே நாளை தினம் பதினேழாம் தேதி அவருடைய தீர்மானத்தை வந்து அறிவிப்பார்கள். அதாவது வேலைக்கு போறதா இல்லை சொன்னா வந்து நாடளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய ஊழியர்களை இணைத்துக் கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்வதா, இல்லைன்னு சொன்னா இருபத்தி ஓராம் தேதி யாருமே வேலை செய்யாம இலங்கை வந்து இருளில் போடுவாங்களா அப்படின்றதுதான் இப்பொழுது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன விடயம் நடக்கும் என்று. இப்படியான விடயங்கள் தான் இலங்கையில் அதிகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.